வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குது. நமக்கு நியர்பை ஏ ஒன் டூல்ஸ், உங்கள் மீனவன், பாலாவன் கோயில் எல்லாமே இருக்குது. கூகுள் மேப்பில் எஸ்டிஆர் கார்ஸ்னு போட்டிங்கன்னா போதும், நம்ம எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துருங்க. இன்றைக்கி நம்ம ஒரு தரமான நாலு வண்டி, நாலு வண்டி இல்லைங்க, அஞ்சு வண்டியாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Chevrolet Sail Yuva, A B S airbag அலாய்வீலோட வர டைப்பு. வெஹிக்கிளோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு டீசல் வெஹிக்கிள், டீசலுக்கு ஒரு சூப்பரான மைலேஜ் கிடைக்கும். இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ரூபா நீங்கள் கிளைம் பண்ணலாம். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நாலு பவர் விண்டோ வந்துடும். ஏபிஎஸ் ஏர்பேக் அலாய்வீல் எல்லாம் வந்துடும். ஃபுல்லி லோட வெஹிக்கிள். யுவா பொறுத்தளவுக்கு அதிகமான என்கொயரியில் இருந்தது. நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொண்டு வந்தோம், திரும்ப அதுக்கப்புறம் யுவா வரல. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஸ்பேசியஸாக இருக்குங்க சின்ன வண்டியில். வெஹிக்கிளோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். Next one vehicle Alto eight hundred, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். யுவா சிங்கிள் ஓனருங்க, அதை சொல்ல மறந்துட்டேன். செவர்லெட் யுவா வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பதினேழு model Alto eight hundred. Tyre point பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியூ தான். இன்டீரியர் பார்க்கலாம். இது செகண்ட் ஓனர் வெஹிக்கிள்ங்க. எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டு. ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு லோ டவுன் பேமெண்ட் வெஹிக்கிள், ஒரு நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கக்கூடிய பெட்ரோல் வெஹிக்கிள், லோ மெயின்டெனில் உள்ள வெஹிக்கிள் அது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸ்டு கிடையாது, சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். கையில் வெறும் பத்தாயிரம் இருந்தால் போதுங்க, தாராளமாக இந்த வண்டியை ஆல்மோஸ்ட் ஆல் ஓவர் தமிழ்நாடே நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் போலோ இருக்குது. போலோ ஹைலைன் பெட்ரோல். வெஹிக்கிளோட கண்டிஷன் சூப்பராக இருக்குங்க. A B S airbag alloy wheel Highline petrol fully லோடரோட வந்துடும். Tyre point almost ninety percentage இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும், நீட் அண்ட் கிளியராக இருக்கும். இது ஒரு சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள்ங்க. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். ஐயாயிரம் ரூபா இருந்தால் போதுங்க, இந்த வண்டி நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஃபியஸ்டா இருக்குது. Two thousand ten model, second owner, T N fifty nine registration, Madurai நம்பருங்க அது.
எஃப்சி லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் லோ பட்ஜெட்டில் ஒரு ஸ்கார்பியோ பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஸ்கார்பியோ, மூணு ஓனர். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்ஜின் ரொம்பவே சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வெஹிக்கிளோட இன்டீரியர் கட்டுறேன் பாருங்கள். இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள். நிறைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் தேவைப்பட்டுன்னா லோக்கல் கஸ்டமருக்கு பாதி பாதி பண்ணி கொடுத்துடலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் செட் பண்ணி எல்லா வண்டியுமே செக் பண்ணி பாட்டுருங்க. போடுற எந்த வண்டியுமே ஃபிக்ஸட் கிடையாது. இதில் எல்லா வண்டியுமே நெகோசியபிள் பண்ணியே கொடுத்துடலாம். எல்லா வண்டிக்குமே லோன் ஆப்ஷன் இருக்குது. லோ டவுன் பேமெண்ட்லேயும் நம்மகிட்ட வண்டி இருக்குது. ஃபுல் லோனுக்கு வண்டி இருக்குது. கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா காசு வாங்கிட்டு போகிற மாதிரி வண்டி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் செட் பண்ணி பாருங்கள். Thank you.